அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குரானில் 2வது அத்தியாயம் 30வது வசனத்தில் அல்லாஹு தாலா மலக்குகளை பார்த்து சொல்கிறான், நான் பூமியில் என்னுடைய பிரதிநிதி ஹலீஃபாவை நான் படைக்க போகிறேன் அப்படிங்கிறான். பிரதிநிதினா யார்? ஒரு நிறுவனத்துடைய பிரதிநிதி என்பவர் அந்த நிறுவனம் தயாரிக்கக்கூடிய பொருட்களை மக்களுக்கு கொண்டுட்டு போய் சேர்ப்பவரை தான் நம்ம பிரதிநிதி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த அடிப்படையில் அல்லாஹ் உலகத்தில் வாழுகிற அனைத்து உயிரினங்களுக்கும் அவன் உணவு கொடுக்கிற பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். ஒரு நெல்மணியை கூட மனிதன் உருவாக்குவது இல்லை, ஒரு கருவேப்பிலையை கூட மனிதன் மிஷினில் வச்சு உருவாக்குறது இல்லை. இப்படி இந்த உணவு என்பதை அவன் வானத்திலிருந்து மழையை பொழிய வைத்து, பூமியிலிருந்து விளைய வைத்து, கடலிலிருந்து கொடுக்குறான். எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவை தானே கொடுக்குறான். இன்னைக்கு உலகத்தில் பஞ்சம் இல்லை, ஆனால் பட்டினி இருக்குது. பஞ்சம் அப்படின்னா உணவே கிடைக்கலன்னு அர்த்தம், உணவு உற்பத்தியே இல்லை அப்படின்னு சொன்னால் அது பஞ்சம். பட்டினி என்பது அந்த உணவு உற்பத்தி ஆனாலும் கூட அதை வாங்குகிற ஆற்றல் இல்லாதவர்கள் அல்லது அந்த உணவை ஏழைகளுக்கு கொண்டு போகாமல் சில பேர் தடையாக இருக்கிறாங்க. அவர்கள் சைத்தானின் கூட்டாளிகள். ஏழைகளுக்கு உணவு செல்லுவதை தடுக்கக்கூடியவர்கள். தங்களுடைய சிந்தனையால், தத்துவத்தினால் வியாக்கியானம் பேசி என்னென்னலாம் சொல்ல முடியுமோ சொல்லி அந்த ஏழைகளுக்கு அந்த உணவு போகாமல் ஒருத்தன் தடுக்கிறான்னா அவனை விட உலகத்தில் ஒரு சைத்தானுடைய கூட்டாளி வேறு யாருமே இருக்க முடியாது. அப்போ அல்லாஹ்வுடைய பிரதிநிதி என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த உணவு உற்பத்தியான பொருட்களை செல்வந்தர்கள் வாங்கி கொள்கிறார்கள். அதை வாங்க இயலாதவர்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த பணியைத்தான் நம்முடைய மஸ்ஜிது சேவை குழு இன்றைக்கி செஞ்சிட்ருக்குது. என்னென்ன கொடுக்குறோம்? மளிகை பொருட்கள் அல்லாஹ் கொடுக்கக்கூடியது, காய்கறிகள், பழங்கள், இறைச்சிகள், இது எல்லாமே அல்லாஹ் டைரெக்டாக கொடுக்கறது. இதை கொண்டுட்டு போய் மக்களுக்கு சேர்த்துறது தான் பணி. இந்த பணியை உதாரணமாக இன்றைக்கி திருப்பூரில் 2000 பேருக்கு கறி கொடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, காலையில் நம்ம கோம்பை தோட்டம் மதினா பள்ளிவாசலில் கொண்டு போய் கொடுத்தா மதியானத்துக்குள்ளார அந்த 2000 குடும்பங்களுக்கும் வீடு தேடி அந்த கறி போயிடும், பழங்கள் போயிடும், மளிகை பொருட்கள் போயிடும். இந்த செட்டப் இன்றைக்கி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஃபார்ம் ஆகிட்டே வந்துட்டுருக்குது. இது யார் கொண்டு போய் கொடுக்கறது அப்படின்னா, ஒவ்வொரு மொஹல்லாவிலையும் அல்லாஹ்வுடைய கலீஃபாக்கள் இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய பிரதிநிதிகள் இருக்கிறாங்க. அவங்க தான் இந்த பணியை சிறப்பாக செய்கிறாங்க. அவங்களுக்கு எந்த பதவியும் இல்லை, அவங்களுக்கு எந்த பணத்தாசையும் இல்லை, பதவி ஆசையும் இல்லை. அவங்க முற்றிலும் தங்களை அல்லாஹ்வுக்காக அர்ப்பணித்து கொண்டவர்கள். இவர்களுக்குத்தான் உங்களுடைய அன்பளிப்புகள், நன்கொடைகள், ஜக்காத்துகள் இதையெல்லாம் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். கண் முன்னாடி உங்கள் முகல்லாவில் ஒருத்தர் வேலை செஞ்சுட்டே இருப்பார், சைலண்ட்டாக வேலை பார்த்துக்கிட்டே இருப்பார். அவருக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் இந்த ரமலானில் கண்டிப்பாக உதவி செய்யுங்க. இதை பற்றி அல்லாஹ் அழகாக சொல்கிறான் திருக்குரானில் 2வது சூரா 273வது வசனத்தில், சிலர் தங்களை முற்றிலுமாக அல்லாஹுக்காக அர்ப்பணித்து கொண்டு பூமியில் நடமாடி அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு வசதி இல்லாதவங்களாக இருப்பாங்க. ஆனால் தங்களை செல்வந்தர்களாக காட்டிக்கொள்வார்கள். அவர்களுடைய அடையாளங்களை வைத்து நீங்கள் கண்டறிந்து அவர்களுக்கு நல்லதிலிருந்து எதை செலவு செய்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். பார்க்குறதுக்கு பணக்காரன் மாதிரி காட்டிக்குவாங்க, யார்ட்டையும் எதையும் கேட்க மாட்டாங்க, வற்புறுத்தி கேட்க மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு ஆர்வம் பூரா அந்த சேவையில் இருக்கிறனால மற்ற தொழில் துறைகளில் வியாபாரங்களில் அவங்களால ஈடுபட முடியறதில்ல. இப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்கிறான். ஆக ஒன்று, இந்த மாதிரி உங்கள் மொஹல்லாக்களில் இது போன்ற கலீஃபாக்கள், உணவுகளை ஏழைகளுக்கு கிடைக்க செய்யக்கூடிய கலீஃபாக்கள். அதே மாதிரி இப்போ காய்கறி மார்க்கெட்லேருந்து காய்கறியை வாங்கி கொண்டு வந்து அது விட்டால் கெட்டு போயிடும், அல்லது கீழே தான் கொட்டணும். அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய அந்த காய்கறிகளை நல்ல நிலைமையில் இருக்கும்போதே கொண்டுட்டு வந்து அதை ஒவ்வொரு மொஹல்லாவில் உள்ள ஏழைகளுக்கும் பகிர்ந்தளிக்கக்கூடிய அந்த காய்கறி பொறுப்பாளர்களும் ஒரு அல்லாஹ்வுடைய ஹலீஃபாக்கள். அவங்களுக்கு தனிப்பட்ட முறையிலையும் ஜமாத் சார்பாகவும் வசூல் செய்து கண்டிப்பாக கொடுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு முகல்லாவிலையும் நம்ம ஏழைகளை கண்டறிஞ்சு வச்சுருக்கிறோம். அவங்களுக்கு நம்ம ஈத் அன்னைக்கு நாம் என்ன சாப்பாடு சாப்பிடுவோமோ அதே சாப்பாடு அவங்களும் சாப்பிட்ற அளவில் ஒரு கிட் ஒன்று தயார் செஞ்சு, ஈது கிட் அப்படின்னு தயார் செஞ்சு, ஃபித்ரா பணத்தை பூரா வசூல் செஞ்சு முத நாளே வசூல் செய்யுங்க. வசூல் செஞ்சு அவங்களுக்கு பொருட்களை வாங்கி வீடுகளில் கொண்டு போய் வளமையாக கொடுப்பதைப் போல் அதையும் கொடுங்க. இந்த ரெண்டு விஷயத்தை உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, மகிழ்ச்சி.